கவின்பெரு தமிழே என்னை காக்கின்ற அருளே, இன்பம் குவிந்தனர் பொருளே, உன்னால் விலகும் இருளே, சாகா வரம் பெற்ற எழிலே, வாழ்ந்து சலிக்காத தாயே, துன்பம் மேவாத ஒளியே, தினம் என்னை செதுக்கும் உளியே. தமிழை வணங்குவது வழக்கம், அதுவே என் பழக்கம், தமிழே என்றும் என் முழக்கம், வந்தவர் அனைவருக்கும் வணக்கம், இதுவே எனது உரையின் துவக்கம். பெண்களை போற்றும் பூமி இது. இறைவனின் படைப்புகள் யாவுமே பெண்ணாகவே பார்க்கப்படுகிறது. அதனால்தான் நாட்டை தாய்நாடு என்கிறோம், நிலத்தை பூமாதேவி என்கிறோம், நீரை கங்காதேவி என்கிறோம், செல்வத்தை லட்சுமி என்கிறோம், கல்வியை சரஸ்வதி என்று வணங்குகிறோம், வீரத்தை சக்தி தேவி என்கிறோம், சோற்றை அன்னம் என்கிறோம், வெளிச்சத்தை கூட ஜோதி என்று அழைக்கிறோம். இவ்வளவு ஏன், உலகத்தில் அனைவரும் தேடும் நிம்மதியை கூட சாந்தி என்றுதான் அழைக்கிறோம். இல்லாள் அகத்திருக்க இல்லாதது எதுவும் இல்லை என்பார்கள். அதுபோல இன்பமும் மகிழ்ச்சியும் தந்து உலகை இயக்கிக் கொண்டிருப்பவள் பெண். பார்க்கும் பொருள் யாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருப்பவள் பெண். பெண்கள் தங்களை முன்னேற்றம் அடைந்தவர்களாக மெய்ப்பிப்பதற்கு முன்னர் பல போராட்டங்களையும் சவால்களையும் கடந்து வர வேண்டியதாயிற்று. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்று மகாகவி கூறியது போல பெண்களை பலவீனமானவர்களாகவே பார்த்து வந்த சமூகம் மிக எளிதில் பலசாலிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. மெல்ல மெல்ல தொழில்துறையில் தடம் பதித்த பெண்களுக்கு ஆண்களுக்கு இணையான ஊதியம் தர மறுத்தது. பல இடங்களில் பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டன. அதற்காக போராடி பெண்களின் உரிமைகளை மீட்ட நாள்தான் மார்ச் எட்டாம் நாள் உலக மகளிர் தினம். இது நம் அம்மாவுக்கான தினம், அக்காவுக்கான தினம், தங்கைக்கான தினம், அனைத்து மங்கைக்கான தினம், உலகின் அனைத்து மகளிருக்குமான தினம். பெண்களை பற்றி கவி பாடவும் கற்பனை தேர் ஓட்டவும் பெண்ணை ஒரு அழகு பதுமையாக மட்டும் மிகைப்படுத்தி பேசி பேசி பெரும்பாலான பெண்களை பேச விடாதபடி பேசா மடந்தைகளாக முடக்கி வைத்திருக்கிறது இந்த சமூகம். காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை ஒரு பெண் கடந்து வர வேண்டிய போராட்டக் களங்கள் எத்தனையோ இருக்கிறது. அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம் என்று பாரதியார் வாக்கின்படி அறியாமையில் இருந்து வெளிவந்து நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளையும் கொண்டு வாழ்கிறார்கள் பெண்கள். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்பது பெரும்பான்மை ஆண்களின் வாழ்க்கை அனுபவம். அந்த பெண் தாயாகவும் இருப்பாள், தாரமாகவும் இருப்பாள். கணவனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பெண்கள் தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்கிறார்கள். ஆண்கள் குடும்பத்திற்காக எட்டு மணி நேரம் வேலை செய்தால் பெண்கள் நாள் முழுதும் குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள். எல்லா பாசத்தையுமே துறந்துவிட்ட பட்டினத்தார் தாய் பாசத்தை மட்டும் துறக்க முடியாமல் தவித்து புலம்பி பாடியது தாய்மையின் சிறப்புக்கு ஒரு உதாரணமாகும். படித்த பெண்கள் ஆண்களுக்கு சமமாக பணியாற்றி குடும்ப முன்னேற்றத்திற்கு பாடுபடுகிறார்கள்.
அதிக படிப்பு இல்லாத பெண்கள் சித்தால் சாலை போடும் பணி போன்ற கடுமையான வேலைகளில் ஈடுபட்டு குடும்பத்தை காப்பாற்றுகிறார்கள். ஆண்களின் வருமானம் தீய வழிகளில் செலவாகும் வாய்ப்புண்டு. ஆனால் ஒரு பெண்ணின் வருமானம் ஒவ்வொரு ரூபாயும் அவர்களது குடும்ப நலனுக்கே பயன்படும். குடும்ப பெண்களின் சிரமங்களை விட வேலைக்கு செல்லும் பெண்கள் அதிக வேலை பளுவுடன் நடைமுறையில் சில சிரமங்களையும் சந்திக்கின்றனர். குடும்ப பெண்களை கிரகலட்சுமி என கொண்டாடும் போது வேலை பார்க்கும் பெண்களை நடமாடும் மகாலட்சுமி என்றே போற்ற வேண்டும். கடைசியாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். பெண்களால் ஆயது உலகு, பெண்களே வாழ்க்கையின் விழுது, பெண்களை நீ தினம் தொழுது பெண்மையை போற்றி வணங்கு. பெண்ணின் மதிப்பை உயர்வாக்கி பிறந்த பிறப்பினை நலமாக்கி பண்பினில் மனிதனை வளமாக்கி நன்றியை நெஞ்சினில் மிகத்தேக்கி. யாம் பேசியது சுருக்கம், அதன் கருத்தோ பெருக்கம், இனி தேவையில்லை விளக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.